கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய நம்பிக்கையின் விதைகளோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். நியாயாதிபதிகள் 16வது அதிகாரம் 16வது வசனம். இப்படி அவனை தினம் தினம் தன் வார்த்தைகளினாலே நெருக்கி அலட்டி கொண்டிருக்கிறதினால் அவன் ஆத்துமா விசனப்பட்டு என்று சொல்லப்பட்ட இந்த வார்த்தையிலே சிம்சோனுடைய ஆத்துமா தெலீலாளுடைய வார்த்தையினாலே விசனப்பட்டது என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. பிரியமானவர்களே, சிம்சோன் ஒரு தேவ அழைப்பை பெற்றவன், தேவனுடைய அபிஷேகத்தை பெற்றவன், தேவனுடைய வல்லமை அவனுக்குள்ளே காணப்பட்டது. ஆனாலும் ஒரு மனுஷனுடைய வார்த்தை அவனுடைய ஆத்துமாவை விசனப்படுத்தினது. அது மாத்திரமல்ல, கர்த்தருடைய வழிகளிலிருந்து அவருடைய தரிசனத்திலிருந்து அவனை பின்வாங்க செய்தது. பாருங்க, இதே போல ஒரு சம்பவம் 18ஆம் நூற்றாண்டிலே அதோனிராம் ஜாட்சன், அமெரிக்க மிஷனரி, பர்மாவுக்காக அவர் ஊழியம் செய்கிறதுக்கு கடந்து சென்றார். கடந்து சென்ற இடத்திலே பல வருஷங்கள் ஊழியத்தை செய்தும் ஒரு ஆத்துமா கூட கர்த்தருக்குள்ளே திருப்ப முடியாத ஒரு சூழ்நிலையிலே அவர் அநேக நேரத்திலே பலவீனப்பட்டார், வியாதிப்பட்டார், அநேக கொடூரமான சூழ்நிலைகளுக்கு முகம் கொடுக்க நேர்ந்தது. ஆனாலும் அநேக ஜனங்கள் அவரை ஏளனப்படுத்தினார்கள், அவமானப்படுத்தினார்கள், நிந்தித்தார்கள், அவருடைய தரிசனத்தை கேலி செய்தார்கள். கர்த்தரால் நீர் அழைக்கப்படவில்லை, உம்முடைய ஊழியம் ஒரு வேஸ்ட் என்று சொல்லி அந்த இடத்துல அவரை அவமானப்படுத்தினார்கள். ஆனால் ஒரு நாள் சிறையில் இருக்கும் பொழுது அவரை பார்த்து ஒரு சிறை அதிகாரி கேட்டார், உன்னுடைய பர்மாவுக்கான தரிசனம் என்ன ஆயிற்று என்று. அவர் சொன்ன ஒரே வார்த்தை, கர்த்தருடைய வாக்குத்தத்தங்கள் என்றென்றைக்கும் ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறது. அவை சொன்ன விதமாகவே மிகவும் பிரகாசமான ஒரு எதிர்காலத்தை கொண்டிருக்கின்றன என்று அவர் வார்த்தைகளாலே சொன்னார். பல வருஷங்களுக்கு பின்பு அவர் அந்த விதைப்பை அறுக்கக்கூடியதாக இருந்தது. அதாவது 100க்கும் அதிகமான சபைகள் பர்மாவிலே ஸ்தாபிக்கப்பட்டன. அத்தோடு கூட 8000க்கும் அதிகமான விசுவாச பிள்ளைகளை அந்த சபைக்குள்ளே அவர் சேர்க்கக்கூடியதாக இருந்தது. பர்ம மொழியிலே முதலாவதாக வேதாகமத்தை மொழிபெயர்த்து அந்த ஜனங்களுக்கு பிரயோஜனப்படத்தக்கதாக அவர் அந்த காரியத்தை செய்து முடித்தார். இன்றும் கூட அவராலே மொழிபெயர்க்கப்பட்ட வேதாகமம் தான் பர்ம மொழியிலே பயன்படுத்தப்படுகிறது. பிரியமானவர்களே, அநேக நேரத்தில் நாங்கள் யாருடைய சத்தத்துக்கு செவி கொடுக்கிறோம் என்பது மிக முக்கியமான ஒரு காரியம். கர்த்தருடைய அழைப்பை பெற்ற நாங்கள் அநேக நேரத்திலே உலகத்தின் பல சத்தங்களுக்கு செவி கொடுக்க நேரிடும். அநேக நேரத்திலே அவைகள் நிந்தையாயிருக்கும், அவமானமாயிருக்கும், கேலியாயிருக்கும், பரியாசமாயிருக்கும். ஆனால் நாங்கள் இவை எல்லாவற்றின் மத்தியிலும் கர்த்தருடைய சத்தத்தை துல்லியமாய் கேட்போமானால் நிச்சயமாக அதோனிராம் ஜாட்சன் செய்தது போலவே அந்த நேரத்திலே அந்த விதைப்பை அறுக்கத்தக்கதாக கர்த்தர் கிருபை செய்வார். இந்த நாளிலும் கர்த்தர் தாமே இந்த வசனங்களோடு உங்களை ஆசீர்வதித்திருப்பார் என்று நான் விசுவாசிக்கிறேன். தொடர்ந்தும் பைபிள் மேரத்தான் வேத தியான பகுதிகளோடு இணைந்து கொள்ளுங்கள். கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே இந்த நாளிலே உங்களோடு இருந்து உங்களுக்கு உங்களுடைய தரிசனத்தை குறித்து பேசுவாராக. God bless you.